பிரம்மஸ்தானத்தில் ஒரு சுவர் அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல தற்கொலைகள், உயிரிழப்புகள் நூறு சதவீதம் நடந்திருக்கும். இதை எங்களால் நிரூபிக்க முடியும். பாரமான கல்லை வச்சா எப்படி அவனால் தாங்க முடியாதோ அதுபோல தான் ஒரு வீட்டோடைய பிரம்மஸ்தானத்தில்
ம். ம்.
என்ன பாதிப்புகள்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே உயிரிழப்புகள் ஏற்பட்டுருது. முதல் பெண்மணி, அடுத்து இரண்டாவது பெண்மணி, இரண்டாவது பெண்மணியோட கணவர், அப்புறம் அந்த தலைவர், வீட்டோட தலைவர், இவங்க எல்லாருமே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. வாஸ்து அப்படின்னாலே ஒரு இடத்துல கிச்சன் இருக்கணும், ஒரு இடத்துல வந்து டாய்லெட் பாத்ரூம் இருக்கணும், பெட்ரூம் இருக்கணும், ஹால், இது மட்டும்தான் வாஸ்து அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க.
ம்.
இல்லை, பிரம்மஸ்தானத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் கட்டிட அமைப்புகள் எப்படி இருக்குன்னு அந்த பிளான் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். திரும்ப இந்த பாதிப்புகள் ஏற்பட்டப்போ தான் நம்ம பார்க்கவே முடியுது. அப்போது நீங்கள் வந்து ஒரு இரண்டு மாடி மூன்று மாடி கட்டிட்டதுக்கப்புறம் நம்ம போய் நூல் கட்டி பார்க்குறது ரொம்ப.
சார் நமஸ்காரம் சார்.
குரு வாழ்க, குருவே துணை. ம்.
ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அந்த வீட வந்து பார்த்து பார்த்து குடி போவாங்க சார்.
ம். ம்.
வாடகை வீட்டுக்கு போனாலும் சரி, ஒரு வீடு கட்டணும் அப்படின்னாலும் சரி, இது இப்படி இருக்கணுமா?
ம்.
அப்படி இருக்கணுமா? கரெக்ட்டா தான் இருக்கா? அப்படின்னு சொல்லிட்டு நெறைய விஷயங்கள் பார்ப்பாங்க சார்.
ம். ம்.
இதுல எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வர்றது என்ன அப்படின்னா, பிரம்மஸ்தான அமைப்பு சார்.
ம். ம்.
பிரம்மஸ்தானம் அப்படின்னா ஒரு வீட்டுக்கு எப்படி இருக்கணும்? அது எப்படி இருந்தா சரியா இருக்கும் அப்படின்றது வந்து எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு சார்.
ம்.
பிரம்மஸ்தானம் அப்படின்னா என்ன சார்? அதோடைய அமைப்பு எப்படி சார் இருக்கணும் ஒரு வீட்ல?
ஒரு வீட்டினுடைய மத்திய பகுதி, இப்போது வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, இப்போ நான்கு திசைகளை வந்து நான்கு பகுதிகளாக பிரிக்கிறோம்.
ம்.
பிரிச்சுட்டு அந்த வீட்டை வந்து ஒரு சதுரம் அல்லது செவ்வகமாக அமைச்சு அதனுடைய மத்திய பகுதியில் இருக்கக்கூடியது அந்த பிரம்மஸ்தானம்.
ம்.
பிரம்மஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு தொப்புள் கொடி எவ் எந்த அளவுக்கு அதி முக்கியமானதோ அதுபோல் பிரம்மஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு வீட்டிற்கு அதி முக்கியமானது.
ம்.
அப்போது இந்த பிரம்மஸ்தானம் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆணோ அல்லது பெண்களுக்கோ வந்து நிச்சயமாக வயிற்று பகுதியில் அறுவை சிகிச்சையில் கொடுக்கும். இல்லைன்னா பெரும்பாலான இடங்களில் அதிக அளவு உயிரிழப்புகளை கொடுத்துருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வரைபடங்கள் கொடுக்குறாங்க இல்லையா வீட்டுக்கு, அவர்களுக்கெல்லாம் பிரம்மஸ்தானம் அப்படிங்கிறது பெரும்பாலும் என்னென்னு தெரியறதில்ல.
ஆமா, ஆமா சார். ம்.
என்ன பண்ணுறாங்கன்னா, பிரம்மஸ்தானத்தில் ஒரு சுவர் அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல தற்கொலைகள், உயிரிழப்புகள் நூறு சதவீதம் நடந்திருக்கும். இதை எங்களால் நிரூபிக்க முடியும். ஏன்னா நீங்கள் பிரம்மஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு வை ஒரு கோயிலுக்கு எப்படி ஒரு பலிபீடமோ அதுபோல் வீட்டிற்கு பிரம்மஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அப்போது நீங்கள் ஒரு வீட்டுடைய ஒரு வீடையுமே ஒரு மனிதனுடைய உடலையும் இரண்டையும் ஒன்றோடொன்று தொடர்பு படுத்தி தான் அந்த வாஸ்து கலை அப்படிங்கிறதையவே நம்ம பா எடுத்துக்கிட்டு போகிறோம்.
கண்டிப்பா. ம்.
அப்போது ஒரு மனிதனுடைய வயிற்று பகுதியில் ஒரு பாரமான கல்லை வச்சா எப்படி அவனால் தாங்க முடியாதோ அதுபோல தான் ஒரு வீட்டுடைய பிரம்மஸ்தானத்தில் ஒரு அதிக எடை உள்ள ஒரு பொருளையோ அல்லது அதிக எடை உள்ள ஒரு பில்லர் அமைப்போ அல்லது கட்டட அமைப்போ இது போல் ஏதாவது ஒரு அமைப்பு வந்து பிரம்மஸ்தானத்தில் கொடுக்கும் பொழுது அந்த வீட்டில் நூறு சதவீதம் உயிரிழப்புகள் ஏற்படும்.
ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக நான் ஏன் திரும்ப திரும்ப இதை சொல்கிறேன்னா, இங்கே வந்து அதிக அளவு தற்கொலைகள் நடந்திருக்கு இந்த மாதிரி வீடுகளில் தான்.
நடந்திருக்கு.
பிரம்மஸ்தானம் தவறான வீடுகளில்.
தவறா இருந்தா. ம்.
ஆமாம், அதே போல் நிறையா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் வயிற்று பகுதியில் பாதிப்புகள் ஏற்பட்டுச்சுன்னா எதனால ஏற்படுதுன்னே தெரியறதில்ல.
தெரிய மாட்டேங்குது.
ஒவ்வொரு ஆஸ்பத்திரியாக அலையிறோம், ஏதாவது ஒரு மருத்துவமனையில் நமக்கு தீர்வு கிடைக்காதா அப்படின்னு பயணப்படுறோம்.
ம்.
ஆனால் அது எங்கேயுமே போய் தீர்வு கிடைக்கிறது இல்லை. அதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரம்மஸ்தானம். பிரம்மஸ்தானம், மர்மஸ்தானம் இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய இடங்கள். பிரம்மம், மர்மம் இதெல்லாம் வந்து எல்லாமே மறைந்து இருக்கக்கூடியது, மறைவாகக்கூடியது, தெரியாது. இங்கே என்ன பாதிப்புகள்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே உயிரிழப்புகள் ஏற்பட்டுருது.
ம்.
இப்போது சமீபத்தில் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடு போய் பார்த்தோம். வீடெல்லாம் ரொம்ப அற்புதமாக கட்டியிருந்தாங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளை தொடர்ந்து முதல் பெண்மணி, அடுத்து இரண்டாவது பெண்மணி, இரண்டாவது பெண்மணியோட கணவர், அப்புறம் அந்த தலைவர், வீட்டோட தலைவர், இவங்க எல்லாருமே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க.
வரிசையா ஒவ்வொரு ஆளும்.
ஆமாம், அதற்கு என்ன காரணம்னா அந்த பிரம்மஸ்தான அமைப்பு தான்.
ம்.
அப்போ வரைபடம் அப்படிங்கிறத எல்லாருமே சாதாரணமாக கடந்து போயிடுறாங்க. வாஸ்து அப்படின்னாலே ஒரு இடத்துல கிச்சன் இருக்கணும், ஒரு இடத்துல வந்து டாய்லெட் பாத்ரூம் இருக்கணும், பெட்ரூம் இருக்கணும், ஹால், இது மட்டும்தான் வாஸ்து அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க.
ம்.
வாஸ்துன்னா அதில் அது மட்டும் கிடையாதுங்க.
ம்.
நீங்கள் வாஸ்துப்படி கட்டடம் கட்டுனா எல்லாமே நடந்துருமான்னா கிடையாது.
கிடையாது.
அதனுடைய உள் அமைப்புகளும் நம்ம பார்க்கணும். இப்போ நிறைய இடங்கள் வந்து நிறைய வாஸ்து நிபுணர்களால் கட்டப்பட்டது தான். ஆனால் அங்கெல்லாம் நடக்குதா, நல்லது நடக்குதா அப்படின்னு கிடையாது. கெடுதல் நடக்குதானா நூறு சதவீதம் கெட்ட கெட்டது நடக்குது.
கிடையாது.
இதற்கு காரணம் இதற்கு காரணம் என்னென்னா அந்த பிரம்மஸ்தான அமைப்பு.
பிரம்மஸ்தானம் சரியில்லாதனால. ம்.
இதை வந்து பிரம்மஸ்தான அமைப்பு வந்து நான் இந்த ராகுவோட சனிவோட கேதுவோட சொல்லி இது வந்து இங்கே உட்கார்ந்ததுனால தான் இதை பாதிக்கப்படுது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஒரு முட்டாள்தனமான கேள்வி, முட்டாள்தனமான பதில்கள். அது தேவையே இல்லைங்க. வீட்டுக்கு வந்து இந்த ராகு கேது கொண்டு வர வேலையே தேவையே இல்லைங்க.
தேவையில்ல. ம்.
வீட்டுக்கு என்னென்ன தேவை, எங்கெங்கே இருக்கணும், எப்படி இருந்தால் என்ன முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தாலே நூறு சதவீதமான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும்.
கண்டிப்பா.
அந்த வகையில் இந்த பிரம்மஸ்தானம் அப்படிங்கிறது அதி முக்கியமானது. நீங்கள் வந்து நான்கு திசைகளில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறது எந்த அளவுக்கு முக்கியமான இதோ வாஸ்துல, அதுபோல் அந்த பிரம்மஸ்தானம் அப்படிங்கிறத பார்க்குறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம். ம்.
அதனால் பிரம்மஸ்தானம் சரியில்லாத வீடுகள் தான் அதிக அளவு மருத்துவ செலவுகளை கொடுக்கும், அதிக அளவு பாதிப்புகளை ஏற்படுத்தும்.
ம். ம்.
அதனால் பிரம்மஸ்தானத்தை ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு இடமா பார்த்து அமைச்சுக்கணுங்கிறது என்னோட கருத்து.
கண்டிப்பா சார்.
ம்.
இப்போ ஒரு வீட்டுக்கு பிரம்மஸ்தானம் அப்படின்றது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
பிரம்மஸ்தானம் அப்படின்றத அந்த வீட்ல நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
ம்.
அப்படி அந்த பிரம்மஸ்தானம் வந்து சரியில்ல அப்படின்னா, அதை எப்படி சார் சரி பண்றது?
இல்லை, பிரம்மஸ்தானத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் கட்டிட அமைப்புகள் எப்படி இருக்குன்னு அந்த பிளான் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும்.
ம்.
நீங்கள் ஒரு சதுரம் செவ்வகமாக இருந்துச்சுன்னா வடகிழக்கு மூலையிலேருந்து தென்மேற்கு பகுதி வரைக்கும் ஒரு கோடிட்டாலோ அல்லது ஒரு நூலை கட்டி கட்டியோ, அதே போல் தென்கிழக்குலேருந்து வடமேற்குலேருந்து நூல் கட்டினீங்கன்னா இந்த இரண்டு நூல்களும் இணையக்கூடிய மத்திய பகுதி தான் பிரம்மஸ்தானம்.
ம்.
இது வந்து கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாடியே நீங்கள் எப்போ பிளான் போட்டு கட்டடம் ஆரம்பிக்கிறீங்க இல்லையா, பேஸ்மெண்ட்டை வர்றப்ப இதை பார்க்கணும்.
ம்.
அப்படி பேஸ்மட்டம் வர்றதப்போ பார்க்க முடியலன்னா திரும்ப இந்த பாதிப்புகள் ஏற்பட்டப்போ தான் நம்ம பார்க்கவே முடியுது.
ம்.
அப்போது நீங்கள் வந்து ஒரு இரண்டு மாடி மூன்று மாடி கட்டிட்டதுக்கப்புறம் நம்ம போய் நூல் கட்டி பார்க்கறது ரொம்ப ரொம்ப முடியாத ஒரு காரியம்.
அது ரொம்ப ம்.
அதில் தான் இப்போ இழப்புகள் அப்படிங்கிறது நடக்குது நிறையா. நிறைய இடங்களை போகிறப்ப சொல்லுவாங்க, நிறைய வாஸ்துக்காரரை கூப்பிட்டு பார்த்துட்டு இருந்தீங்க, ஒன்றுமே நடக்கலை, சரி இதுவும் ஒரு முயற்சி தான்பாங்க. கடைசியில் என்னென்னு போய் பார்த்தோம்னா அங்கே பிரம்மஸ்தானத்தில் சுவர் இருக்கும், பில்லர் இருக்கும். அப்போ மாற்றி அமைக்கணும்னா இடம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
ம்.
சப்போஸ் உங்களுக்கு வந்து கிழக்கு பகுதியோ வடக்கு பகுதியிலோ ஒரு மூணு அடி நாலு அடி எக்ஸ்ட்ரா இடம் இருக்குன்னா கொஞ்சம் க கட்டடத்தை வந்து கட்டட அமைப்புகளை வந்து சின்ன மாற்றங்கள் செய்யலாம், செய்ய முடியும்.
சரி பண்ணலாம். ம். ம். ம்.
அப்போ இடமே இல்லை அப்படின்னா மாற்றி அமைக்க முடியாது. அதனால தான் எப்போவுமே வீடு கட்டுறப்ப கிழக்கு பகுதியில் கொஞ்சம் இடம் காலி இடம், வடக்கு பகுதியில் கொஞ்சம் காலி இடம் விடுங்கன்னு சொல்கிறதுக்கு இதுதான் காரணம். அதே போல் இந்த வீட்டுக்கு வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி கிழக்கு பகுதியில் அதிகமான இடம் இருக்கணும், வடக்கு பகுதியில் அடி அதிகமான இடம் இருக்கணும், அப்போ தான் நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு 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 பதிவுகள் இப்போ வந்துகிட்டே இருக்குது.
ம். ம். ஆமா.
அப்படிலாம் கிடையாது. நீங்கள் சிட்டிக்குள்ளே இன்றைக்கி போய் வாங்கினீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் வருது. இதில் கிழக்கு பக்கம் எங்கே போய் இடம் விடுவீங்க, வடக்கு பக்கம் எப்படி இடம் விடுவீங்க?
ம். <chuckles> கண்டிப்பா.
அப்போ இல்லைன்னா அங்கே வாழ முடியாதா? அதெல்லாம் கிடையாது. நீங்கள் கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் வந்து தேவைக்கு ஒரு அடி ரெண்டு அடி விட்டாலே போதுமானது.
ம்.
அதிகமான இடம் இருக்குது, எனக்கு நல்லது நடக்குமா அப்படின்னா நடக்காது. ஒரு தோட்டத்துக்கு போகிறீங்க, ஒரு தோட்டம் வந்து ஒரு அஞ்சு ஏக்கரு, அதில் தென்மேற்கு பகுதியில் தான் வீடு கட்டியிருக்கிறாங்க, வடகிழக்கு பகுதியில் தான் கிணறு அமைச்சிருக்கிறாங்க, எல்லாமே வாஸ்துப்படி தான் இருக்குது.
ம்.
அந்த வீடுமே கூட வாஸ்துப்படி தான் அமைஞ்சிருக்கு. ஆனால் அங்கே நடக்கிறது பூரா தப்பு தப்பாக கெடுதல் தான் நடக்குது, எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. அந்த வீட்டினுடைய உரிமையாளர் அப்படியே கேட்குறாரு, சார் நான் தொடர்ந்து நான் யூடியூப் சேனலு டிவியெல்லாம் பார்த்துட்ருக்கிறேன் பத்து வருஷமாக, அவங்க எல்லாருமே வடக்கு பகுதியில் அதிகமான இடம், கிழக்கு பகுதி அதிகமான இடம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம். ம்.
அதே போல் தான் என் தோட்டம் இவ்வளோ வடக்கு கிழக்கு பகுதியில் இடம் இருக்குது, எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை சார், கடந்தே அதிகரிச்சுட்டே இருக்குது அப்படிங்கிறார்.
ம். ம்.
அப்போது இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுடைய உள் அமைப்புகளையும் பார்க்கணும்.
உள்ளமைப்பு.
கட்டட அமைப்புகள் உள் அமைப்புகளை பார்க்காத சும்மா படிக்கட்டுமே கிழக்கு காலி இடம், வடக்கு காலி இடம், தலைவாசல், கிச்சன்னு பேசிகிட்டே இருந்தால் பிரயோஜனமே இல்லைங்க.
கண்டிப்பா.
அப்போ கட்டட அமைப்புகளை வந்து ஒவ்வொரு அறைகளும் எப்படி அமைக்கப்படுது, ஒவ்வொரு பகுதிகளையும் நம்ம எப்படி கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத முழுமையாக பார்த்து அமைச்சா மட்டும்தான் நூறு சதவீதமான பலன் அப்படின்னு எடுக்க முடியும்.
கண்டிப்பா.
இதில் இன்னொரு விஷயத்தையும் நான் வந்து இந்த இடத்துல நான் பதிவிடணும்னு ஆசைப்பட்றேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு வீடுகள் கட்டப்படுது. வீடுகள் கட்டப்பட்டால் வீடுகள் கட்டி முடித்த உடனே உடனே எல்லாருமே கிரகப்பிரவேசம் பண்ணுவோம். அது எப்படி பண்ணுவாங்க?
கண்டிப்பா.
எப்படி பண்ணுறீங்க? ஒரு ஒரு ஜீயரை வச்சு கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், அப்புறம் வாஸ்து தோசை ஹோமம், இதெல்லாம் தானே பண்ணி தானே பண்ணுறீங்க.
ஆமா. பண்ணி. ஆமா.
இத்தனை யாகங்களும் ஹோமங்களும் பண்ணின வீடு வந்து ஏன் பாதிப்புகளை கொடுக்குது? நீங்கள் பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணுறீங்கல்ல, எல்லாம் தானே பண்ணுறீங்க.
பண்றோம் சார். பண்றோம், பண்றோம். ம்.
அப்போ ஏன் அங்கே பாதிப்புகள் கொடுக்குறது? அப்போ இதெல்லாம் பொய் தானே.
ம்.
இந்த ராகு கேது சனி இதுகளை கொண்டு வந்து இது கூட வந்து வீட்டு கூட சேர்த்தி இது இந்த பாதிப்புன்னு சொல்கிறது அப்பட்டமான பொய், அப்பட்டமான ஏமாற்றம் விளைஞர் நான்.
ம். ம்.
அப்போ பூஜை புனஸ்காரங்கள் சரி பண்ணணும்னா ஏன் அங்கே பாதிப்பு நடக்குது? அப்போ வாஸ்துவுக்கும் பூஜை புனஸ்காரம் ஜோதிடத்துக்கும் சம்பந்தமே இல்லைங்க.
இப்ப இந்த பிரம்மஸ்தானம் வந்து சரியில்லை அப்படின்னா அந்த கட்டிட அமைப்பை தான் மாத்தணுமா, இல்ல வேற எதனா வழி இருக்கா சார்?
கட்டிட அமைப்பு மட்டும்தான் மாற்ற முடியும், வேறு வழியே இல்லை, வேறு ஒன்றுமே பண்ண முடியாது.
வேற வழி இல்ல.
ஏன்னா இதெல்லாம் அதனால தான் நான் முதல்ல இருந்து நான் பதிவிடுறது என்னன்னா, நீங்கள் ஒரு இடம் வாங்குறப்பவே கொஞ்சம் கவனிங்க. வீடு கட்டும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக கட்டுங்க. ஒரு ஒருத்தருக்கு ரெண்டு பேர் ரொம்ப பாருங்கள். நீங்கள் வாஸ்துக்கு பண்ணுறதை வந்து செலவாக பார்க்காதீங்க, உங்கள் வீட்டுக்கான முதலீடாக பாருங்கள், உங்கள் முன்னேற்றத்துக்கானதாக பாருங்கள். எல்லாருமே வாஸ்து பார்த்தா ஒரு செலவீனமாக தான் நினைக்கிறாங்க.
கண்டிப்பா.
அது வந்து வாஸ்துக்காரனுக்கு ஒன்று அவங்ககிட்ட வாங்கினோன்னே அவன் பெரிய கோடீஸ்வரனா இலாச்சாதி வியாபாரம்னா ஒன்றும் கிடையாது. அது உங்களுக்கான முன்னேற்றத்திற்கான வழிகாட்டுவர் தான் வாஸ்துக்காரன். அப்போது அவங்களுக்கு கொடுக்குறத வந்து நீங்கள் ஒரு செலவீனமாக பார்க்காதீங்க. நீங்கள் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு செலவு பண்ணக்கூடியதாக பாருங்கள்.
ம்.
பார்த்துட்டு முறையை அமைங்க. அப்போ அந்த வாஸ்து நிபுணரை தேர்ந்தெடுக்கிறதும் உங்களுக்கு தெரியணும்.
ம்.
வாஸ்து நிபுணரை எப்படி தேர்ந்தெடுக்கணும், எப்படிப்பட்ட ஆட்கள்கிட்ட பார்க்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அது தெரியாமல் தான் இன்றைக்கி நிறைய பேர் ரொம்ப தள்ளாடிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, இப்போ யூடியூப்பில் நிறையா சொல்கிற நிறைய பரிகாரம் சொன்னால் நல்ல வாஸ்து நிபுணர், பரிகாரம் சொல்லேன்னா அவருக்கு வாஸ்து தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் போயிட்டு இருக்குங்க. ஏன்னா எப்போவுமே பரிகாரம்னு யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வாஸ்து தெரியாது.
ம்.
இது மட்டும் மீண்டும் நான் பதிவிடுறேன். பரிகாரம்னு வீட்டுக்கு இந்த நவ கிரகங்களோட பரிகாரத்தை சேர்த்து சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வாஸ்து தெரியலன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் வந்து ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை தேர்ந்தெடுத்து ஒரு வீடுகள் அமைக்கும் பொழுது பிரம்மாண்டமான வெற்றியையும் அற்புதமான வளர்ச்சியையும் அபரிவிதமான முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
கண்டிப்பா சார். இப்ப பிரம்மஸ்தானம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னீங்க. ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா பிரம்மஸ்தான அமைப்பு வந்து நிச்சயமா அவசியமான ஒரு விஷயம்.
ம் ம்
நீங்க வந்து வீட்டுல இருக்கிற அஹ், வாஸ்துபடி நீங்க வீடு கட்டியிருந்தாலும் பிரம்மஸ்தானம் சரியில்லை அப்படின்னா பல விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ம்
இந்த பிரம்மஸ்தான அமைப்பு அப்படின்றது வீடுகளுக்கு மட்டும்தானா, இல்ல தொழில் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கும் அது பொருந்துமா?
நிச்சயமாக இது வந்து வீடுகள், தொழில் நிறுவனங்கள் எல்லாத்துக்குமே பொருந்தும். வீடுகள்னால் உயிரிழப்புகளையும் பாதிப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
தொழில் நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா கடனையும் வியாபார முடக்கத்தையும் ஏற்படும். அப்போது தொழில் நிறுவனங்களுக்கு அமைக்கும் பொழுது வேறு விதமாக அமைக்கணும். வீட்டுக்கு அமைக்கிறப்போ வாஸ்து முறை அப்படிங்கிறது வேறுபடும்.
இரண்டையுமே போட்டு குழப்பிக்கூடாது.
ம்.
எல்லாருமே இன்னைக்கு கேட்குறது வாஸ்துன்னா பொதுவானது தானே, வாஸ்துன்னா பொதுவானது தானேன்னு தான் கேட்குறாங்க. வாஸ்து பொதுவானது தான்.
ம்.
ஆனால் எல்லாருமே ஒரே தொழிலை செய்கிறோமா? எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறோமா? அப்போ ஒவ்வொருவரும் மாறுபடுறோம் இல்லையா?
ம்.
அப்போ ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும் இல்லையா?
கண்டிப்பா.
இதை தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்.
ம்.
உங்களுக்கான தொழிலுக்கானது உங்களுக்கான வாஸ்துவை தேர்ந்தெடுங்கள். நீங்கள் ஒரு டீ கடை வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் டீ கடைக்கு எப்படி அமைக்கணும்னு பாருங்கள். நீங்கள் நகைக்கடை வச்சுருக்கிறீங்கன்னா நகைக்கடைக்கு எப்படி அமைக்கணும்னு பாருங்கள்.
ம்.
நீங்கள் டீ கடை அமைச்ச மாதிரி நகைக்கடையில் கொண்டு போய் வைக்க முடியாது. அப்போது ஒவ்வொரு தொழிலுக்கான வாஸ்து முறை அப்படிங்கிறது நூறு சதவீதம் மாறுபடும். அப்போ தான் அந்த தொழிலில் வெற்றி அடைய முடியும்.
கண்டிப்பா. ஒரு வீடு
நான் வீடு மட்டும் நல்லா இருக்குது, வீடு சூப்பராக கட்டிட்டேன், வாஸ்துப்படி இருக்குது, தொழில் நிறுவனங்கள் நான் எப்படி வேணாலும் கட்டிக்குவேன் அப்படின்னீங்கன்னா வீட்டில் நிம்மதியாக இருப்பீங்க. கம்பெனிக்கு போனோன்னே டென்ஷன் தான், எனி டைம் டென்ஷன் தான், பிரச்சனைகள் தான்.
ம்.
அப்போ இரண்டுமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையது தான். நம்ம எந்த இதாக இருந்தாலும் நம்ம அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம மாற்றிக்கணும். இதே நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னா பிரச்சனையே இல்லை.
ம்.
அது வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, அவன் எங்கேயோ இருந்து இயக்குறான். ஸோ அவங்கள பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுயமாக தொழில் செய்கிறீங்கன்னா மட்டும் பார்த்தா போதுமான.
இப்ப பிரம்மஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அது வீட்டுக்கும் சரி தொழிலுக்கும் சரி ரெண்டுத்துக்குமே அவசியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
அப்படி பார்க்கும்போது ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டாலும் தொழில்னு எடுத்துக்கிட்டாலும் பஞ்சபூதங்களை அடிப்படையா வச்சுதான் நம்ம கட்டணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ம்
இப்ப இந்த பிரம்மஸ்தானமும் அதுக்கு உகந்ததா இருக்குமா சார்?
நிச்சயமா. இப்போது நீர் தத்துவம் அப்படிங்கிறது ஈசானிய பகுதியை எடுத்துக்கிறோம்.
ம்.
அக்னி அப்படிங்கிறத வந்து தென்கிழக்கு பகுதி, மண் தத்துவம் அப்படிங்கிறது தென்மேற்கு பகுதி, காற்று வாயு தத்துவம் அப்படிங்கிறது வடமேற்கு பகுதி.
ம்.
அப்போது ஆகாயம் அப்படிங்கிறத நம்ம பிரம்மஸ்தானம், மத்திய பகுதி. அதனால நீங்கள் ஆகாயம் அப்படிங்கிறது பிரம்மஸ்தானம். ஆகாயத்தை வந்து ரொம்ப சிறப்பாக நீங்கள் வீட்டில் அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்காக வந்து ஓடிஎஸ் போடலாமான்னு கேட்கக்கூடாது. ஓடிஎஸ் அப்படிங்கிறது மத்திய பகுதியில் கொடுக்கக்கூடாது கொடுக்கக்கூடாது.
கொடுக்கக்கூடாது. ம்.
ஓடிஎஸை வந்து தவிர்த்துடணும்.
ம்.
ஓடிஎஸ் வெளிச்சத்துக்காக கொடுப்பாங்க, பட்டு அது வந்து அந்த சிறப்பான பலனை கொடுக்கறது இல்லைங்க. அதனால் அது வேணாம். சுவர்கள், பில்லர்கள், போஸ்ட் எல்லாம் பார்த்துக்கிட்டாலே போதும், நல்லாயிருக்கும்.
சார், இப்ப பிரம்மஸ்தான அமைப்பு பத்தி பார்த்தோம்.
ம்
இப்போ வீட்டுக்குள்ள வந்து படிக்கட்டுகள் அமைக்கலாமா சார்? அப்படி படிக்கட்டுகள் அமைச்சா அதை எப்படி சார் அமைக்கிறது?
ம்
இரும்புல அமைக்கிறதா இல்ல காங்கிரீட்ல அமைக்கிறதா சார்?
இல்லை, வீட்டுக்குள்ளே தாராளமாக படிக்கட்டு அமைக்கலாம். வீட்டுக்குள்ளே படிக்கட்டு அமைப்பு கொடுக்குறப்போ தெற்கு பகுதி நடுப்பகுதியில் கொடுக்கலாம், அல்லது மேற்கு நடுப்பகுதியில் கொடுக்கறது ரொம்ப சிறப்புங்க. அதுபோல் தான் வீட்டுக்கு வெளியில் அப்படின்னா வடமேற்கு வடக்கு பகுதியில் கொடுக்கலாம், தென்கிழக்கு கிழக்கு பகுதியில் அமைக்கலாம்.
ம்.
அதுபோல் தென்மேற்கு பகுதியில் தெற்கு மேற்கு இரண்டு பகுதிகளிலுமே படிக்கட்டு அமைப்பு தாராளமாக கொடுக்கலாம்.
ம்.
ஏன் அப்படின்னா நீச்ச பகுதிகளில் படிக்கட்டு அமைப்பு கொடுக்கறது சிறப்பு. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டுகள் வந்து எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறதுல நிறையா விதிமுறைகள் இருக்குது.
ம்.
இதில் இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு சந்தேகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த லாபம் நஷ்டம் ஒற்றைப்படையில் அமைக்கணுமா இரட்டைப்படையில் படிக்கட்டுகள் அமைக்கணுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது.
கண்டிப்பா. ம். ம்.
அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் சந்தேகமே பட வேண்டாம். நீங்கள் ஒற்றைப்படையில் வேணாலும் அமைக்கலாம், இரட்டைப்படையில் வேணாலும் அமைத்து கொள்ளலாம்.
ம். ம்.
அதில் எல்லாம் எந்த விதமான குறைகளோ எந்த விதமான தோஷங்களோ கிடையாது. அதெல்லாம் நினச்சி கவலைப்படவே வேண்டாம். இந்த லாபம் நஷ்டம் லாபம்னு வச்சா தான் நமக்கு வந்து படிக்கட்டு நல்லது செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் இடத்துக்கு தகுந்தால் போல தான் அமைக்க முடியும். ஒரு பத்துக்கு பத்து தான் வாங்கியிருப்பான். சிட்டிக்குள்ளே ஒரு கடைகள்லாம் போனீங்கன்னா, சென்னை, பெங்களூரு இந்த மாதிரி சிட்டியில் நீங்கள் போகிறப்ப கடைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து பதினாறுக்கு பத்து அவங்களோட இடமே.
ஆமா.
அதுலேயே வந்து கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரு ஃபஸ்ட் ஃப்ளோர் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. அப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் கடை இருக்கும், ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோரில் ஸ்டாக் ரூம் இருக்கும்.
ம்.
அதுக்கெல்லாம் நீங்கள் படிக்கட்டு வைக்கிறப்ப நம்ம போய் இப்படி தான் படிக்கட்டு வைக்கணும், இந்த பகுதியில் தான் படிக்கட்டு வைக்கணும், இத்தனை எண்ணிக்கையில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறது தவறு.
ம்.
எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல இருந்தால் போதும். எண்ணிக்கை அப்படிங்கிறதெல்லாம் தேவையே இல்லை. அதை நினச்சி குழம்பிக்கவே வேண்டாம்.
ம்.
அப்படிலாம் சாஸ்திரம் எந்த சாஸ்திரத்துலையும் வந்து எண்ணிக்கைகள் படிக்கட்டுக்கு கூறப்படவில்லை விடலை.
கிடையாது. ம்.
அதே மாதிரி தான் இந்த இரும்பு படிக்கட்டு வைக்கலாமா காங்கிரீட் படிக்கட்டு தான் முக்கியமானு சொல்லி வேறு ஒரு விவாதங்கள் இருக்குது.
ம். ஆமா.
அதில் இரும்பு படிக்கட்டு தாராளமாக வைக்கலாம்.
ம்.
இரும்பு எங்கேருந்து எடுக்கப்படுது? மண்ணிலிருந்து எடுக்கப்படுது. அப்போது இரும்பு படிக்கட்டு ஏன் வைக்கக்கூடாது? சிமெண்ட்டு, ஜல்லி, மணல்லாம் எங்கேருந்து எடுக்கப்படுது? அது நிலத்துலேருந்து எடுக்குது.
ஆமா.
அப்புறம் இரும்பு படிக்கட்டு மட்டும் தப்பு, காங்கிரீட் போடுறது ரைட்டு. இது எந்த அளவுக்கு இதை சொல்கிறது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலைங்க மேடம். எப்படி எப்படியெல்லாம் இன்றைக்கி இதில் வந்து எப்படின்னா அடிப்படையை போட்டு குழப்புறது, ஒரு மக்களை வந்து அப்படியே குழப்பி திசை திருப்புறது தான் இதெல்லாம் வேலை.
ம். ம்.
நீ படிக்கட்டு வந்து எதில் வேணாலும் வைங்க, மரத்தில் வைங்க, இரும்பில் வைங்க, இல்லது சிமெண்ட் காங்கிரீட் போட்டு வைங்க, எந்த தவறு இல்லை.
ம். ம். கண்டிப்பா.
அமைப்புகள் மட்டும் சரியாக கொடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா சார்.
அந்த அமைப்புகள் நீங்கள் வந்து ச தவறாக கொடுத்தீங்க அப்படின்னா அது நல்ல பலனாக கொடுக்காது.
கண்டிப்பா. இப்ப நீங்க ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருந்தீங்க.
ம் ம்
இப்போ வீடு கட்டிட அமைப்புன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வீட்டுக்கு ஒரு வாஸ்து இருக்கும்.
ம் ம் ம்
தொழிலுக்குன்னு ஒரு வாஸ்து இருக்கும். ஆனா நெறைய பேர் இங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வீடும் தொழிலும் ஒரே இடத்திலேயே வச்சிருப்பாங்க.
ம் ம்
கீழ தொழில் இருந்தா மேல வீடு, மேல தொழில் இருந்தா கீழ வீடு.
ம் ம்
அந்த அமைப்பு சரிதானா? அப்படி வைக்கலாங்களா?
அந்த மாதிரி அமைப்பு கொடுக்கக்கூடாதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து வடக்கும் கிழக்கும் பார்த்த மனையாக இருந்து அதில் வடக்கு பகுதியில் ஒரு இரண்டு கடைகளோ கிழக்கு பகுதியில் ஒரு இரண்டு கடைகளோ கட்டி அதற்கு மேலே வீடு இருந்துச்சுன்னா அந்த வீடு வந்து மிகப்பெரிய கடனை தான் கொடுக்கும், இழப்புகளை தான் ஏற்படுத்தும், காதல் திருமணத்தை கொடுக்கும், குடும்பத்தில் பிரச்சனையை கொடுக்கும்.
ம். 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 ம்.
அங்கே அந்த அந்த மாதிரி கட்டிட அமைப்பு இருக்கிற வீட்டில் இருக்கிற பசங்களாக இருந்தாங்கன்னா சொன்னபடி கேட்க மாட்டாங்க.
ம்.
இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எப்போவுமே பேஸ் மட்டம் தான் ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
கண்டிப்பா.
அப்போ பேஸ் மட்டங்கிறது கிரவுண்ட் ஃப்ளோரு. கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் கடைகள் கொடுக்குறப்ப வடமேற்கு திசையில் ஒரு கடை கொடுத்தீங்கன்னா அது வடமேற்கு திசை ஓப்பன். தென்கிழக்கு திசையில் ஒரு கடை அமைச்சிங்கன்னா அது தென்கிழக்கு திசை ஓப்பனாக தான் நம்ம எடுத்துக்கிறோம்.
ம்.
ஸோ வீடு கீழே கடைகள் அமைச்சு அதுக்கு மேலே வீடு அமைக்குங்கிறது வாஸ்துப்படி சரியான அமைப்பு இல்லை.
ம்.
அது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கறது இல்லைங்க.
அதே மாரியே ஒரு வீடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே காம்பவுண்ட் சுவர் எழுப்பிடுவாங்க.
ம் ம்.
காம்பவுண்ட் சுவர் எழுப்புறது வந்து சரி இருக்காது அப்படின்னு ஒரு விஷயங்களும் சொல்லுவாங்க. காம்பவுண்ட் சுவர் எழுப்பிட்டாங்க அப்படின்னா, அதனால வீடே கட்ட முடியாத நிலைமை கூட போயிருது.
ம்.
பல வருஷங்களா அந்த இடம் அப்படியே எம்ப்டியாவே இருக்கு. அது கரெக்ட் தானா சார் காம்பவுண்ட் சுவர் கட்டுறது?
ம், ம். இல்லை, இது இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ரெண்டு விதமாக எடுத்துக்கணும்.
ம்.
எப்படின்னா, இவங்க காம்பவுண்ட் சுவர் கட்டுறப்ப என்ட்ரன்ஸே விடுறது இல்லைங்க. பேஸ் மட்டம் மாதிரி சுற்றிலும் போட்டு விட்ருவாங்க.
ஆமா.
அது அடைபட்ட அமைப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி என்ட்ரன்ஸே இல்லாத பேஸ் மட்டம் மாதிரி சுற்றி ஒரு மூணு அடி செவுரு வச்சு யாருமே உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்கன்னா, இவங்களுமே உள்ளே போக முடியாது.
ம். ம்.
இவங்களுமே உள்ளே போய் ஒரு ஒரு கட்டடம் கட்டுற கட்டுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதில்ல.
ம்.
கம்பி வேலி தாராளமாக போட்டுக்கலாம், அதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. அதுக்கும் வந்து நீங்கள் எந்த கம்பி வேலியோ அல்லது சுற்றிலும் காம்பவுண்ட் அமைப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக என்ட்ரன்ஸ் கொடுங்க.
ம்.
என்ட்ரன்ஸுங்கிறது தரி சரியான அமைப்பில் கொடுங்க.
ம்.
அதுதான் உங்களுக்கான முன்னேற்றத்தை கொடுக்கும். அங்கே அப்போ தான் அந்த அந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய மனநிலையை கொடுக்குது.
கண்டிப்பா. ம்.
நிறைய இடங்கள்ல வந்து இந்த பேஸ் மட்டம் போட்டு போட்டு விட்ட இடங்கள்ல எல்லாம் வந்து இன்றைக்கி கட்டடங்கள் கட்டுறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படுறதில்ல, அதுக்கான வாய்ப்புகளும் வர்றதில்லைங்க.
ம். ம்.
அதனால் அந்த அமைப்புகளை வந்து தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா இடத்த வந்து கம்பி வேலி போட்டு வச்சுக்கோங்க, அதில் எந்த தவறும் இல்லை.
கண்டிப்பா. ஒரு வீடு கட்டிடங்கள் கட்டுறாங்க அப்படின்னா, கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க.
ம் ம்
ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு தடங்கல்னால பாதியிலே அது நின்றுது சார்.
ம் ஒரு வீடு கட்டும் பொழுது தெற்கு பகுதி பள்ளமாவோ அல்லது மேற்கு பகுதி பள்ளமாவோ அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த வீடு கட்டுவதில் தடைபடும்.
என்ன காரணமா சார்? ம்.
இரண்டாவது என்ன பண்ணுவாங்கன்னா, வீடு கட்டுறப்ப வீடு கட்டுறதுக்குன்னு ஒரு ஷெட் ஒன்று போடுவாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போது வடக்கு ப திசை பார்த்த வீடாக இருக்கும்.
ம்.
அதில் வடக்கு பகுதியில் முழுசாக அடைச்சி ஒரு பெரிய செட்டாக போட்டு சிமெண்டெல்லாம் அடுக்கி வச்சுருவாங்க.
ம்.
அப்போ இந்த கட்டப்படுற வீடுக்கு வடக்கு அடைப்பட்ட பகுதியாகிடும்.
ம்.
அப்போ இந்த வீடு கட்டப்படாதையே நிற்கப்பட வேண்டிய சூழ்நிலை ஆயிரும்.
ம்.
அதே போல் கிழக்கு பகுதியில் அந்த சிமெண்ட் வைக்கிறது, லேபர்ஸு மெட்டீரியல் போட்டு வைக்கிறதுக்காக செட்டு போடுறது பெரிய செட்டாக போட்டிருப்பாங்க.
ம். ம். ம்.
அப்போது கிழக்கு பகுதியில் அமைச்சு மேற்கு பகுதியில் வீடு கட்டணும் அப்படின்னு கட்டடங்கள் அமைப்பு கொடுத்தாலும் அதுவும் தடைப்படுதுங்க.
ம்.
ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஈசானிய பகுதி, ஈசானியனா வடக்கு நடுப்பகுதியில் படிக்கட்டு கொடுத்து வடமேற்கு வெட்டுப்பட்டதாக இருக்கும்.
ம். ம்.
அது வந்து அந்த படிக்கட்டு ஈசானி படி படிக்கட்டு வரைக்கும் நீண்டு வரும். அந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் அந்த கட்டடம் அப்படிங்கிறது பாதியிலேயே கைவிடப்படுது.
ம். ம்.
அதே போல் தான் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாடியே செப்டி டேங்க்கும் குழி பறிச்சிருவாங்க, வாட்டர் டேங்க்கும் குழி பறிச்சிருவாங்க. இப்போ செப்டி டேங்க் வந்து தென்கிழக்கு மூலையில் பள்ளம் பறிச்சுட்டு அந்த பள்ளத்தை மூடாமல் அப்படியே ஓப்பனாக விட்டுட்டு வடகிழக்கில் ஒரு வா வாட்டர் டேங்க்கு சம்பு தண்ணி தொட்டி போட்டு அதிலிருந்து நம்ம வீடு கட்ட ஆரம்பித்தாங்கன்னா அந்த கட்டடங்களும் பாதியிலே நின்றும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் நீங்கள் வந்து நேரடியாக பயணப்படுறப்ப ஒவ்வொரு இடங்களுக்கும் பயணப்பட்டு பார்க்குறப்போ தெரியும்.
கண்டிப்பா.
நிச்சயமாக இதை நீங்கள் நேரடியாக பார்த்தே தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். இப்ப கட்டிடங்கள்னு எடுக்கும்போது பாதியில நிறுத்துறதுக்கான வ- வி- விஷயங்கள் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க. ம்.
இப்ப நிறைய பேர் வந்து வீடு கட்டணும் அப்படின்னா வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டுவாங்க.
ம்.
அது வாஸ்து பார்த்து இல்ல பார்க்காம தெரியாம கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
வீடு வந்து சொந்த வீடு முழுசாவே அப்படியே கட்டின வீடே வாங்கிடுறாங்க அப்படின்னா அதுல வாஸ்து சரியா இருக்கா அப்படின்றத நம்ம எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது?
ம். இல்லை, அது வாஸ்து நிபுணரை வச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும்.
தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வாஸ்து தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு இது சரியான வாஸ்து அமைப்பில் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் அந்த வீட்டை நீங்கள் வாங்குறது சிறப்பு.
ம். ம்.
நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், நம்ம மாற்றி அமைச்சிக்கலாம் அப்படின்னா அதற்கான வாய்ப்பு இருக்குதான்னு முதல்ல தெரியணும்ல. அப்போ வாய்ப்பு இருக்குதா இல்லையானே தெரியாமல் ஒரு வீட்டை வாங்கிட்டு அது வந்து கிழக்கும் பொதுச்சவர், மேற்கும் பொதுச்சவர், தெற்கு எல்லாம் பொதுச்சவராக வந்து பொது காம்பவுண்ட் சுவரே கொடுத்து கட்டடங்கள்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டி இருந்து அதில் மாற்றவே முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா அந்த கட்டடத்தை வாங்கி வேஸ்ட்.
ம். ம்.
நிறைய இடங்கள்ல நீங்கள் நல்ல கேள்வி, நிறைய இடங்கள்ல நாங்கள் இதை பார்த்தோம், வாங்கி க வாஸ்துப்படி மாற்றிக்கலான்னு சொல்லி வாங்கினோமுங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. பட் அதை வந்து மாற்றவே முடியாது. அப்போ மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குதா இல்லையாங்கிறத ஒரு நல்ல ஒரு வாஸ்து நிபுணரை வச்சு பார்த்துட்டு வாங்கிறது சிறப்பு, நன்மையை கொடுக்கும்.
கண்டிப்பா சார். நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார்.
ம்.
இப்ப ஜோதிடம் வேறு, வாஸ்து வேறு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ம்.
இருந்தாலும் என்னால இந்த கேள்விய கேட்காம இருக்க முடியல.
ம்.
இப்போ ஒரு ஜாதகம் வந்து ஒருத்தர் ஒருத்தரோட ஜாதகம் கொண்டு போறோம் அப்படின்னா, அத பார்த்து சொல்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து வீடு வாங்குற யோகம் இருக்கு.
ம். ம். ம்.
நீங்க வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க.
ம்.
அப்போ யோகம் இருக்கு அப்படின்றத அவங்க மைண்ட்ல எடுத்துட்டு, கடன் வாங்கியாவது வீட வாங்கிடுறாங்க.
ம்.
ஆனா அதுல அவ்ளோ பிரச்சனைகள் அந்த வீட்ல குடுக்குது.
ம். ம்.
அப்போ ஜாதகம் பார்த்து வீடு வாங்குற யோகம் இருக்கு அப்படின்னு சொல்றது சரிதானா சார்? அப்படி வாங்கலாங்களா?
நீங்கள் தாராளமாக வாங்கலாம். பொருளாதாரத்தை வந்து முதல்ல திட்டமிடல் அப்படிங்கிறது ஒரு விஷயம் வேணுங்க. உங்கள்கிட்ட என்ன பொருளாதாரம் இருக்குது? ஜோதிடர் வந்து ஒரு ஐநூறுரூபா வாங்கிட்டு சொல்லிட்டு போயிடுவார்.
ம்.
ஆனால் நம்ம சுய பரிசோதனை அப்படிங்கிறத நம்ம செய்யணும்.
கண்டிப்பா.
நம்மகிட்ட வந்து எவ்வளோ பொருளாதாரம் இருக்குது, எந்த அளவுக்கு நம்மளால் முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம். ம்.
அது தெரியாமல் தான் நிறைய பேர் வாங்கிடுறாங்க. இன்றைக்கி அவருடைய வருமானம் வந்து மாதம் ஒரு இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் இருக்கும்.
ம்.
ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து குறைஞ்சது ஒரு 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 நல்ல இடமா இருந்துச்சுன்னா ஒரு ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினீங்கன்னா ஒரு இருபது லட்ச ரூபாய் வந்துடும்.
ம். ம்.
இவர் கையில் ஒரு இருபது லட்ச ரூபாய் இருக்கும். சரி, லோன் போட்டு வீட்டை கட்டலான்னு சொல்லி முழுக்க முழுக்க அந்த வீட்டுக்கு ஒரு முப்பது லட்ச ரூபா லோன் போடுவார். முப்பது லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சது வட்டி கட்டினாலும் முப்பதாயிரம் ரூபா கட்டணும்.
ஆமா.
அப்போ இந்த முப்பதாயிரம் வட்டி கட்டுவாரா? இந்த குடும்பத்துக்கான ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்கன்னா படிப்பு செலவு இருக்குது, கல்வி செலவு இருக்குது, உணவுக்கான செலவு இருக்குது, மருத்துவ செலவுகள் இருக்குது, அதே மாதிரி விழாக்கள், சொந்த பந்தங்கள் நல்லது கெட்டது பார்க்கறதுக்கான செலவுகள் இருக்குது. அப்படிங்கும்போது அதுக்கு குறைஞ்சது மாதம் ஒரு இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் செலவு வரும். இப்போ இதை எங்கேருந்து நீங்கள் வந்து பணம் எப்படி ஈட்ட முடியும்?
ம்.
அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு திட்டமிடணும், நம்மகிட்ட என்ன இருக்குது, எந்த அளவுக்கு நம்ம பண்ண முடியும், இல்லை லோன் போட்டோம்னா அந்த லோன் கட்டுறதுக்கான அமௌண்ட் எவ்வளவு, நம்மளுடைய வருமானம் என்னன்னு சொல்லி திட்டமிட்டு கட்டினீங்கன்னா நம்ம வந்து நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். திட்டமிடாத வந்து ஜோசிகாரன் சொன்னால் வாஸ்துக்காரன் சொன்னான்னு சொல்லி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக கடனில் போய் சிக்கிட்டு கடனில் மூழ்கி போயிடணும்.
கண்டிப்பா சார். இவ்வளோ நேரம் வந்து எங்க கூட இருந்து பிரம்மஸ்தானம்னா என்ன?
ம்.
பிரம்மஸ்தான அமைப்பு எப்படி இருக்கணும்? அது சரியில்லைன்னா என்ன மாரி விளைவுகள் நடக்கும்? ஒரு கட்டிடம் எடுத்துக்கிட்டோம்னா, கட்டிடம் எப்படி அமைப்பு இருக்கணும்?
ம்.
வாஸ்து ரீதியா இருந்தது அப்படின்னா, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதை எப்படி சரி செய்றது? அப்படின்ற விஷயங்கள எங்ககிட்ட பகிர்ந்திருக்கீங்க.
ம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.